Welcome to variety food kitchen. இன்னைக்கு கேரட்டில் எப்படி பாயசம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 10-15 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு திராட்சை ஒரு 4-5 எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். முந்திரி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். 2 கேரட் எடுத்து திருவி வச்சுருக்கேன். அதை நம்ம நல்லா அந்த நெய்யிலே வதக்கிடலாம். கேரட் ஒரு 200 கிராம் இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இதில் நான் ஒரு 3/4 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிக்கட்டும். இதில் நான் ஒரு 4 முந்திரியும் 5 பாதாமும் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். வதக்கின கேரட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதியை நான் இந்த பாதாம் முந்திரியோட சேர்த்து அரைச்சிடலாம். பால் நல்லா கொதிச்சிருச்சு. ஜவ்வரிசி நான் ஒரு 100 எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன், கழுவிட்டு அதை இதில் சேர்த்துடலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க கேரட்டை இதில் சேர்த்துடலாம். அது கூடவே மிக்சியில் நம்ம பாதாம் முந்திரி எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதுவும் பாதி கேரட்டையும் இதில் சேர்த்துடலாம்.
சர்க்கரை ஒரு 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சர்க்கரை நம்ம இனிப்புக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். 100 கிராம் போதுமானதாக இருக்கும். கூட வேணாலும் ஒரு 150 கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி திராட்சை சேர்த்துடலாம். கூடவே 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். கேரட் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா க்ரீமியாக கலர்ஃபுல்லான கேரட் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.